நம்ம அல்ட்ராவோட எல்லா தயாரிப்புகளுமே ஆரோக்கியமான ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் தயாரிக்கப்பட்டது. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
தமிழக பாஜக தலைவர் நாகேந்திரனின் அறிக்கை. அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் காலியாக உள்ள நான்காயிரம் உதவி பேராசிரியர் பணியிடங்களை நிரப்பாமல் ஏதேதோ காரணங்களை கூறி திமுக அரசு காலம் தாழ்த்தி வருகிறது. அதே சமயம் கௌரவ விரிவுரையாளர்கள் எண்ணிக்கையை மட்டும் எட்டாயிரமாக உயர்த்தியுள்ளன. பிச்சை புகினும் கற்கை நன்றே என கல்வியின் முக்கியத்துவத்தை உலகிற்கு போதித்த நமது தமிழகத்தின் கல்வி அமைப்பை திமுக அரசு சிதைத்து விட்டது. காலியாக உள்ள பேராசிரியர் பணியிடங்களை நிரப்புவதை விட்டுவிட்டு கௌரவ விரிவுரையாளர்களின் எண்ணிக்கையை மட்டும் உயர்த்தி தற்காலிகமாக தப்பிக்க பார்க்கும் திமுக அரசின் அலட்சியத்தால் நமது பிள்ளைகளின் எதிர்காலம் பாழாக வேண்டுமா? அதிலும் யுஜிசி நிர்ணயித்தபடி ஊதியம் வழங்காமல் கௌரவ விரிவுரையாளர்களை இழுத்தடிக்கும் திமுக அரசு மீண்டும் மீண்டும் அரசு கல்லூரிகளில் அவர்களை பணியமர்த்துவது ஏன்? இது மிக பெரும் உழைப்பு சுரண்டல் தானே. திமுக ஆட்சியில் குடிநீர், கழிவறை, தங்கும் விடுதி, உணவு, போதிய வகுப்பறைகள், ஆய்வகங்கள், பஸ் வசதி என எவ்வித அடிப்படை வசதிகளுமின்றி செயலிழந்து கிடக்கும் அரசு கல்லூரிகளை போதிய பேராசிரியர்கள் இன்றி முற்றிலுமாக முடக்க பார்க்கிறதா ஆளும் அரசு? இதனால்தான் மாணவர் சேர்க்கைக்கான கால அளவை பல மாதங்கள் நீட்டித்த பிறகும் கூட தமிழக மாணவர்கள் அரசு கல்லூரிகளில் சேர விரும்புவதில்லை. இது முதல்வர் stalin இன் அப்பட்டமான நிர்வாக தோல்வி. அரசு சேவைகளை நம்பியிருக்கும் அத்தனை பேரும் ஏழை எளிய மக்கள்தானே என்ற இளக்காரத்தில் படிக்கும் பிள்ளைகளையும் படித்த பட்டதாரிகளையும் ஆட்டி படைக்கும் திமுக அரசின் அராஜக நிர்வாகத்திற்கு கூடிய விரைவில் நாம் முடிவு கட்ட வேண்டும். இல்லையேல் எஞ்சியிருக்கும் பெருமைகளையும் இழந்து நமது தமிழகம் நிர்கதியாகிவிடும் என Nainar Nagenthran தெரிவித்துள்ளார்.